August two thousand eleven eleventh standard physics class டெஸ்ட்டுக்கு ஒண்ணுமே படிக்காம பயத்துல இருக்க பக்கத்து பெஞ்ச்ல இருந்து ரொம்ப கூலா என்ன டெஸ்ட்டுக்கு படிக்கலையா அப்படின்னு ஒரு வாய்ஸ். அவன் தான் என் கிரி. அவன் கிட்ட பேச எனக்கு பயமா இருந்தாலும் தூரமா அவன் என்ன பார்க்கும் போதெல்லாம் உள்ளுக்குள்ள பட்டாம்பூச்சி பறக்கும். ஒரு நாள் திடீர்னு அவன் கிட்ட இருந்து நார்மலா மெசேஜ் வர என் கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆச்சு. கருப்பன் குசும்புக்காரன் ஒன் மந்த்லயே எனக்கு I love யூன்னு மெசேஜ் பண்ணிட்டான். உடனே எதுவுமே சொல்லாம அக்டோபர் பிப்டீன் அவன் பர்த்டேக்கு விஷ் பண்ணிட்டே என்னோட லவ் டெக்ஸ்ட்ல சொன்னேன். அவன் பர்த்டே எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். அவனோட பதினெட்டாவது பர்த்டேக்கு பதினெட்டு கிஃப்ட் தேடி தேடி கிஃப்ட் பண்ணுது. டுவெண்ட்டித் பர்த்டேக்கு ஆஷ்ரம் கிட்ஸ் கூட செலிப்ரேட் பண்ணுது. டுவெண்ட்டி தேர்ட் பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் பிளைட் கூட்டு போனதுன்னு எல்லா மொமெண்ட்ஸுமே ஸ்பெஷல். காலேஜ் படிக்கும் போது எங்க லவ் அம்மாக்கு தெரிய வாங்காத அடி இல்ல. எங்க என் கிரிய பார்க்க முடியாதுன்னு ஃபீல் பண்ண. விடு அம்மு, நம்ம பினான்சியலி ஸ்டேபிள் ஆனதும் பாத்துக்கலாம்னு அவன் கொடுத்த தைரியம் எங்க காதலோட அடித்தளம். டூ தௌசண்ட் எயிட்டீன் எங்க அப்பாட்ட லவ் ஓபன் அப் பண்ண. அவர் என்கிட்ட டூ இயர்ஸ் பேசிக்கல. நான் உடஞ்சே போயிட்டேன். எல்லாம் அவ்வளவுதான் நினைக்கும் போது அவனே two thousand twenty two new இயர்க்கு எங்க அப்பாவை பார்த்து பொண்ணு கேட்டான். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, நம்ம பெத்தவங்க சம்மதம் இல்லாம ஒண்ணு சேரக்கூடாதுன்னு நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தோம். ஃபைனலி ஃபேமிலி சம்மதத்தோட October six two thousand twenty two engagement முடிஞ்சு May twenty two two thousand twenty three marriage பண்ணிக்கிட்டோம். டூ தௌசண்ட் தேர்ட்டீன் அவன் பர்த்டேக்கு யாருக்கும் தெரியாம போன பிள்ளையார் கோவிலுக்கு இப்ப புருஷன் பொண்டாட்டியா போற ஃபீல்லாம் சான்ஸே இல்ல. லைஃப்ல எனக்கு கிடைச்ச ப்ரெஷியஸ் கிஃப்ட் என் கிரி தான். ஏ கற்பா, இது உன் பர்த்டே மட்டும் இல்ல, நம்ம thirteenth years of togetherness. I love you டா கற்பா.